அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழ்நாட்டு ஊடகங்கள் மாதிரி ஒரு கேடுகெட்ட ஊடகங்களை வந்து பார்க்கவே முடியாது. ஆனால் seeman vijayalakshmi இந்த பிரச்சனையை வச்சு நல்லா காசு பார்த்தாங்க. நல்லா அதை செய்தி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ முக்கியமான செய்தி மாதிரி அதை வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நல்லா கல்லா வந்து கட்டினாங்க. ஆனால் அந்த எச்சை ஊடகங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நேற்றுக்கு அமலாக்கத்துறை வந்து 1000 கோடி ரூபா டாஸ்மாக் ஊழல் வந்து திமுக அரசு பண்ணியிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து வெளிக்கொண்டு வர்றாங்க. அதாவது 4 நிறுவனம் சேர்ந்து பொய்யான கணக்காட்டி முறைகேடான வந்து செஞ்சு அதில் 1000 கோடி ரூபா வந்து ஊழல் பண்ணியிருக்காங்கிற செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு நியூஸ் சேனல்காரன் எவனுமே போடல, லைவ் வந்து போடவே இல்லை. அப்படியே வந்து விஜயலட்சுமி வந்துட்டா, விஜயலட்சுமி நின்றுட்டா, விஜயலட்சுமி உட்காந்துட்டா, அந்த நியூஸ் இப்படி இந்த நியூஸ் இப்படி அப்படின்னு சொல்லி போட்டிங்களேடா. இந்த வெக்கங்கெட்ட ஊடகங்கள் இவங்க தான் நாங்கள் வந்து செருப்பு அடிக்கிற மாதிரி கேள்வி கேட்கணும். ஊடகங்கள் வந்து ஒரு நாலாந்தர ஊடகங்களாக இருக்குங்க, அப்படி தாங்க சொல்லணும். மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம் ஃபுல்லாக அப்படி நாலாந்தர ஊடகங்களாக தான் இருக்காங்க. சீமாட்ட மைக் கொடுத்து அவர் ஏதாவது ஒரு வார்த்தை விட்டாருன்னா அதை வச்சு இந்த சன் நியூஸ்காரன் எச் நியூஸ்காரன் வீடியோ போடுவான், அதை வந்து செய்தியாக்கிட்டே இருப்பான். நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாராவது வெளியே போயிட்டா அதை வந்து செய்தியாகிட்டே இருப்பான். 1000 கோடி ரூபா டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்திருக்குது, அதை பற்றி ஒருத்தனும் பேசலை. இதில் இந்த மாமா பயில் இருக்காங்க இல்லை திராவிட ஒட்டு திண்ணைகள், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த காசிமல்ல வந்து அந்த இந்தி எழுத்தை போடாமல் தமிழ் எழுத்து ரூ வந்து போட்டார், ஒத்த எழுத்து மொத்தமாக க்ளோஸு, அடிச்சு ஆடிட்டார் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி கேவலமாக வீடியோ போட்டிருக்கானுங்க. 1000 கோடி ரூபா ஊழல் நடந்திருக்குடா. இந்த யூடியூப் அதரவு மனோஜ், இந்த திராவிட ஒட்டு திண்ணையான இந்த சுபீர பாண்டியன், இந்த வன்னியரசு, இந்த இப்போ அப்படியே ஒரு பேசுமே இந்த காந்தலட்சுமி, இந்த சர்மிளா டாக்டரு, அதெல்லாம் இந்த ஒட்டுத்திண்ணை கும்பல் எல்லாம் அத்தனை பேர் இருக்காங்க. ஒரு பய பேசலைங்க. 1000 கோடி ரூபா ஊழல் நடந்திருக்குது, ஒரு பய பேசுகிறாங்க. சீமானை பற்றி சின்ன நியூஸ் போட்டால் உடனே பேசிக்கிட்டு இருப்பானுங்க இந்த எச்சப்பயலுக. பொய்யான நியூஸு. ஆனால் சீமான் அவர்களை பற்றி ஏதாவது போட்டால் தான் போட்டு அப்படியே கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கானுங்க. சரி, இப்போ நம்ம வந்து கண்டனுக்குள்ளே போயிடுவோம். அதாவது ஒரு பாட்டிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10லேருந்து 30 ரூபா வரை வந்து உயர்த்தி வந்து வசூல் வந்து பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கொலை அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஊழியர்கள் வந்து பணியிடை மாற்றம் பண்ணுவாங்க இல்லையா, அதில் வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டில் வந்து டெண்டர் விடுவாங்களா, அதுலேயும் கொள்ளையடிச்சிருக்காங்க. பார் லைசன்ஸ் கொடுக்கறதுலேயும் வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 4 நிறுவனம், அதாவது 4-5 நிறுவனம், அக்காடு, எஸ்என்ஜே, கால்ஸு, சைஃப்எஃப்எல், அப்புறம் வந்து சிவா, இந்த 5 நிறுவனங்களும் மட்டும் போலியாக கணக்கு காமிச்சு கிட்டத்தட்ட வந்து 1000 கோடி ரூபா வந்து ஆட்டையை போட்டிருக்காங்க அப்படிங்கிற நியூஸை வந்து அமலாக்கத்துறை அழகாக தூக்கி வெளியே போடுறாங்க. இது வந்து தொடக்கம்தான். இன்னும் இது என்னென்னா ஒரு சாம்பிள் மாதிரி, 1000 கோடிங்கிறது சாம்பிள் மாதிரி. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதில் வந்து 50,000 கோடி ஊழல் நடந்திருக்குது. இது ஒரு சாம்பிள் 1000 கோடி எடுத்து வெளியே போட்டிருக்காங்க. இவங்க இன்னும் சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாத்துக்கும் தகுந்த ஆதாரம் கிடைக்கணும் இல்லையா? இப்போ ஆதாரம் கிடைச்சது 1000 கோடிக்கு. அது இல்லாமல் இவங்க பொய்யா வந்து பல விஷயங்கள் கோலுமால் பண்ணியிருக்கிறது எல்லாமே இப்போ தான் ஒன்று ஒன்றா வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா போக்குவரத்தில் மட்டும் இந்த டிரான்ஸ்போர்ட் இருக்குல்ல, அதில் 100 கோடி ரூபா ஆட்டையை போட்டிருக்காங்க. அதாவது விண்ணப்பத்தார் வந்து கேஎஃப்சி கொடுக்குறாரு இல்லையா, அதுக்கு உண்டான முறையான டிடி வந்து கொடுக்கறதில்ல கவர்மெண்ட் சைட்லேருந்து. அதில் வந்து முறைகேடு, அதில் வந்து பல குளறுபடிகளை செஞ்சு அதில் மட்டுமே கிட்டத்தட்ட 100 கோடி ரூபா. அதே மாதிரி ஒப்பந்தார் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஒப்பந்தம் வந்து சரியான ஒப்பந்தம் தான் அப்படிலாம் இல்லை, ஒருத்தன் தான் இருக்க ஒப்பந்ததாரர் அப்படின்னா அது போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து கொடுக்கறதுங்கிறதுல கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்காங்க. 100 கோடிங்க. 1 கோடி அப்படின்னா 100 லட்சம். அப்போ 100 கோடி அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், 1000 லட்சங்களை வந்து ஆட்டையை போட்டிருக்கானுங்க அசால்ட்டாக ஒரு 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 போக்குவரத்தில் மட்டும். அதை டாஸ்மார்க் வந்து ஆலையிலேருந்து கொண்டு வந்து இதில் இறக்கி விட்டு போகிறாங்களா கடையில், மதுக்கடையில், அதில் மட்டும் இவ்வளோ கொள்ளையடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாட்டிலுக்கு வந்து 10 30 ரூபா கூடுதலாக வச்சு விற்று அது இன்னும் விற்றுக்கிட்டே இருக்காங்களாமா. அதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த செந்தில் பாலாஜி திருப்பி உள்ளே போகிறான்னு போல இருக்குது. செந்தில் பாலாஜி சொந்தக்காரங்க, அந்த செந்தில் பாலாஜி தொடர்புடைய ஆட்கள் வீட்டிலலாம் வந்து இருக்குது. அதே மாதிரி ஜெயத்திருச்சங்க கட்சி இது கம்பெனி தானே வந்து அக்காடு, அது மாதிரி இந்த கால்ஸு, இந்த எஸ்என்ஜி எல்லாம் வந்து எல்லாம் திமுகவுடைய ஒரு பினாமி நிறுவனங்கள் தான். அதில் வந்து 1000 கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கா அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார் லைசன்ஸ் கொடுக்கறது வந்து என்னென்னா, அந்த ஜிஎஸ்டி நம்பர் இருக்கா, பின் நம்பர் அதெல்லாம் இல்லை, அவங்க பாட்டில் வந்து கொடுத்துட்றது அவ்வளோதான். பார் நீ நடத்திக்கோப்பா, திமுக கட்சிக்காரன் நடத்திக்கோ அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்களே, அதில் முறைகேடு நடந்திருக்குங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய அந்த ஊழியர்களை உயர் அதிகாரிகளுக்கும் டிஸ்டரி நிறுவனங்கள் இருக்குல்ல, இந்த அக்காடு, எஸ்என்ஜே, அப்புறம் வந்து கால்ஸு, சைஃபேஃபல், சிவா, இந்த நிறுவனங்கள்லாம் வந்து அந்த ஊழியர்களுக்கு வந்து சலுகைகள் கொடுக்கறது. நீ வந்து இந்த டூருக்கு போயிட்டு வா, அந்த டூருக்கு போயிட்டு வா, அமெரிக்கா போகணுமா போயிட்டு வா, ஆப்பிரிக்கா போகணும் போயிட்டு, இந்த தமிழ் கேள்வி அண்டா போனால் பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து அனுப்பிக்கிறது, இந்த மாதிரிலாம் நடந்திருக்குது. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செலவு வந்து பொய் கணக்கு வந்து காமிச்சு போலியாக கொள்முதல் வந்து செஞ்சு திட்டமிட்ட முறையில் செலவுகளை உயர்த்தி போலியாக வந்து கொள்முதல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இவ்வளோ தூரம் ஆதாரத்தோடு 1000 கோடி ஆட்டையை போட்டிருக்குன்னு இடி சொல்லுதுங்க அமலாக்கத்துறை. இந்த அண்டா செந்தில் வந்து ஆனால் சீமான்ட்ட ஒரு 5 கேள்வி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி விஜயலட்சுமி இதை பண்ணா, விஜயலட்சுமி அதை பண்ணா அப்படின்னு சொல்லி பேசினியே, இந்த ஒரு மானங்கெட்டவன் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த செந்தில் வேலை. அதெல்லாம் பற்றி அப்படியெல்லாம் பேசினே, இப்போ இதுக்கு பேசு 1000 கோடி எப்படி ஊழல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பேசு. இன்னும் நிறைய ஆதாரங்கள் வந்து கிடச்சிருக்கு ஏடிக்கு. கிடைச்ச ஆதாரங்களில் இப்போ ஒரு சின்ன சாம்பிள் தான் வெளியிட்டிருக்காங்க 1000 கோடிங்கிறது. அப்போ இதை பற்றி ஒரு பயனும் பேச மாட்டீங்களே ஏன்? அண்ணன் சீமானை பற்றி மட்டும் அப்படியே பேசிக்கிட்டே இருக்கீங்களே. எனக்கு இந்த ஊடகங்களை தான் என்ன, இந்த ஊடகங்கள் ஏன் இப்படி இருக்கிறாங்க? காசுக்காக மாரடிக்கிறீங்களா? காசு கொடுத்தா தான் செய்தி போடுவீங்களா? அப்படியே அத்தனை டிபேட் வந்து நடத்துகிறாங்க அண்ணன் சீமான் இப்படி அப்படின்னு. இதே அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு 1 கோடி ரூபா எடுத்துதான்னு வச்சுக்கோங்களேன், வேணாம் ஒரு 10,000 ரூபா எடுத்துதான்னு வச்சுக்கோங்களேன், நேரம் அது வீடியோ லைவில் போயிட்டே இருக்கும். நாம் தமிழர் கட்சி அலுவலகம் வந்து அது வந்து அவர் பேரில் இருக்குது, பாக்கியராசன் பேரில் இருக்குது அப்படின்லாம் இந்த எச்ச பயல்க வந்து வீடியோ வெளியிட்டு இருந்தானுங்க. அது வந்து அவர்கிட்ட இருந்துச்சு, அப்புறம் இவர்கிட்ட இருந்துச்சு, அதை நான் சீமானை வந்து இப்படி பண்ணிட்டாரு, அதில் ஊழல் பண்ணிட்டா என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தானுங்க. அது நாம் தமிழர் கட்சி அலுவலகம் பாக்கியராசனை வந்து அது வாங்கியிருக்காரு, அதில் அவர் வீட்டு பத்திரத்தெல்லாம் வச்சு வாங்கியிருக்காருங்கிறது கட்சியோட இது. அதை கொண்டு வந்து வச்சுட்டு பெரிய விஷயமா பேசுனாங்க இந்த அதர்வ மனோஜ், யூடியூப் போட்டோஸ், எச்ச பொறுக்கி பசங்கள்லாம். ஆனால் இவ்வளோ பெரிய ஊழல் நடக்குது, 1000 கோடி ரூபா ஊழல், அப்படியே ஆதாரம் தூக்கி ஈடி போட்டிருக்குங்க. இது செய்தி எவ்வளோ முக்கியமான செய்தி பாருங்கள். ஒரு பயம் கூட வந்து பேச மாட்டேங்கிறான்.
கேட்டால் வந்து ரூ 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 அதை வந்து அந்த ஹிந்தியில் இருக்கக்கூடிய அந்த ருப்பீஸுக்கு வந்து ஹிந்தியில் ஒரு சிம்பிள் இருக்கும் இல்லையா, அதை வந்து போடாமல் ரூ போட்டார் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கான். அப்படியே தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து பார்த்தீங்களா அப்படியே வந்து மத்திய அரசு அந்த ஒன்றிய அரசை வந்து அப்படி அப்படி வந்து மூர்க்கமாக எதிர்க்கிறாரு, அப்படி ஒரு சண்டை செய்கிறாரு, அப்படி அவங்க இந்தியவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்தி எழுத்தே இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் எல்லாம்னு இருக்கணும், ரூவை போடு அப்படின்னு சொல்லி இது ஒரு நாடகம் பண்ணிருக்காங்க. இந்த 1000 கோடி ஊழல், அதுக்கப்புறம் அறக்கோர் இயக்கம் வந்து அதுலேயும் ரேஷன் கடைக்கு உண்டான டிரான்ஸ்போர்ட் ஊழல் அதில் வந்து 992 கோடி ரூபா, அது மாதிரி பாத்ரூம் கழுவுறதுல வந்து 450 கோடி ரூபா, 3 ரூபாய்க்கு கழுவுன பாத்ரூமை 300 ரூபாய்க்கு டெண்டர் விட்டு அதில் கொள்ளை, எல்லா பக்கமும் டெண்டரில் வந்து கொள்ளை கொள்ளை கொள்ளைன்னு சொல்லி கொள்ளையடிச்சு வச்சுருக்காங்க. இதில் வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கைது பண்ணப்பட்டார். அது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து போக்குவரத்தில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 2 கோடின்னு தான் நினைக்கிறேன். அந்த பணத்துக்கே வந்து கைது பண்ணி ரெண்டு வருஷமாக 800 நாள், ஆமாம் 3 வருஷம் சிறையில் இருந்தார். 3 6 9, ஆமாம் 803 நாள் சிறையில் இருந்தார் செந்தில் பாலாஜி. 2 கோடி ரூபா கிட்ட தான் ஏமாற்றி அந்த போலியாக பண வர்த்தனை பண்ணி லஞ்ச பணம் வாங்கி பணம் இதில் பண்ணதில் வேலை ஏமாத்தினதில் கிட்டத்தட்ட 800 நாள் வந்து ஜெயிலில் இருந்தார். இப்போ இந்த இதெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா யார் ஊழல் பண்ணால், இந்த டிஜிட்டல் நிறுவனங்கள் வச்சுருக்கிறது யார், இது தமிழ்நாடு அரசு உடந்தையான்னு பார்த்து எப்படி வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கைது பண்ணாரோ அதே கைது ஆகப்பட்டாங்களோ அதே மாதிரி இங்கே வந்து முதல்வர் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற பல கோணங்களில் வந்து பேசணும். ஏன் ஒன்றுமே வந்து பேச மாட்டாங்கன்னா நம்மளாவது வந்து பேசுவோம். இந்த செய்தியை கொண்டு போய் 4 இடத்துக்கு கடத்துங்க, உங்கள் கருத்துக்களையும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.